டியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன், வணக்கம். நான் anbudan lkn. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நான் போடுற வீடியோலாம் பார்க்குறீங்களா? ரொம்ப thanks. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் பேச போகிற விஷயம் நிகழ்வுகள், அதாவது இப்போ நடந்துட்டுருக்கிற விஷயங்களை பற்றி நான் பேச போகிறேன். ஒரு ஆதங்கம்தான். இதை பற்றி நம்ம ஏன் பேசணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு ஆதங்கம். இப்போது வைரலாக போயிட்டுருக்கிற ஒரு விஷயம் ஜாதி. கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி, கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி இந்த கவுசல்யா சங்கர்னு ஒரு பேர் ரொம்ப அடிபட்டுச்சு. இப்போ கவுசல்யா ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி அந்த பொண்ணு இன்டர்வியூ கொடுத்ததை பார்த்தேன். இந்த பொண்ணை பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்கு. Man is a social animal அப்படிம்பாங்க. ஒருத்தரோட ஒருத்தர் ஒரு இன்டராக்ஷன் இல்லாமல் ஒருத்தர் தனியாக இந்த உலகத்தில் வாழவே முடியாது. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த கவுசல்யா நம்ம உடுமல்பேட்டை, இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்துக்குள்ளே வர்றவங்க தான். இந்த ஏரியாக்குள்ளே அவங்க சமூகம் எப்படிப்பட்டது, அவங்க ஃபேமிலி, அவங்க ரிலேஷன்ஸ், அந்த சொசைட்டி, அதுக்குள்ளே தான் அவங்க வாழ்ந்தாகணும். வேறு எங்கேயும் போக முடியாது. நீ படிச்சுட்டு நீ வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு நீ வேலைக்கு போனாலும் வந்து நீ இந்த சொசைட்டியில் தான் இருக்கணும். எந்த சொசைட்டியில் இருந்தாலும் நீ யாருடைய ஹெல்ப்பும் இல்லாமல் இருக்க முடியாது. சரி, விஷயத்துக்கு வரேன். அந்த பொண்ணு +2 முடிச்சுட்டு காலேஜுக்கு போன உடனே ஃபஸ்ட் இயர்லேயே 19 வயசில் லவ் பண்ணுச்சு. சரி, தப்பு கிடையாது. ஆனால் அந்த பொண்ணோட ஃபேமிலி பேக்ரவுண்ட், அந்த சுச்சுவேஷனெல்லாம் அது நினச்சே பார்க்கல. அதுக்கு இந்த சமூகத்தில் இருந்த அந்த அவங்களுடைய சமூகத்தினுடைய அந்த ஒரு கெத்து, அந்த ஒரு திமிரு, நான் பண்ணுவேன், யார் என்ன பண்ணிட முடியும். அதுக்கு தைரியமான பெண், சிங்கப்பொண், சோஷியல் போராளி அப்படிங்கிற ஒரு பேர் இப்போ வந்துருச்சு. எப்படின்னா அம்மா அப்பா மேலேயே கேஸ் கொடுத்துட்டா அவள் தான் தைரியமான பொண்ணு அப்படின்னுட்டு. ஆனால் அதுக்கு அந்த பொண்ணு கொடுத்த விலை சங்கர்னு ஒரு பையனோட உயிர். சங்கர் யாருன்னா அந்த பொண்ணு படிக்கிற காலேஜில் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருந்த பையன். சமூகத்தில் கீழ்நிலையில் இருக்கிற ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன். அவனை போன உடனே இந்த பொண்ணு லவ் பண்ணுறா. சரி, தப்பில்லை. ரெண்டு அப்பா அம்மா கிட்ட படிப்பை முடிங்க, முதல்ல படித்து முடிச்சுட்டு ஒரு வேலையை தேடிட்டு ரெண்டு குடும்பத்தார்கிட்டையும் பேசி நீ கல்யாணம் பண்ணியிருந்துருக்கலாம். உனக்கு தெரியும் உன் குடும்பத்தில் இதை ஒத்துக்க மாட்டாங்கன்னு. ஆனாலும் தெரிஞ்சு நீ வந்து அந்த பையனை லவ் பண்ண. அந்த பையன் என்ன பண்ணுவான் பாவம், அவன் வந்து ஒரு ஏழ்மையான குடும்பத்திலேருந்து வந்தவன். அந்த குடும்பத்துக்கு ஒரு வேலைக்கு போய் அந்த குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய ஒரு நிலமையில, பிரெட் வின்னர்னு சொல்லுவாங்க இல்லையா, காப்பாற்ற போக வேண்டிய ஒரு நிலமையில இருந்த பையன். சரி, நீ லவ் பண்ண, அந்த பையன் லவ் பண்ணா, சரி. இந்த விஷயம் இந்த பொண்ணோட வீட்டில் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு போய் அவங்கெல்லாம் எதிர்க்க ஆரம்பித்தாங்க. அந்த சமூகம் அப்படித்தான். அவங்க தான் சொல்கிறாங்களே, எங்கள் ஜாதி பொண்ணை கையில் தொட்டைனா ஒரு நாக்கை இழுத்து வச்சா இருப்பேன் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சும் கூட அதுக்காக காதலிக்கிற தப்புன்னு நான் சொல்ல வரல. பெற்றோர்கள் சம்மதத்தோடு நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க, சம்மதம் இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ தான் பிரேக்கப்புங்கிறது ரொம்ப ஈஸியாக போச்சு. அப்படி கஷ்டப்பட்டு நீ கல்யாணம் பண்ணி என்னாச்சு, அந்த பையன் செத்து போயிட்டானல்ல. சரி, இந்த பொண்ணு 8 மாதம் லவ் பண்ணாங்களாம், கல்யாணம் பண்ணி 8 மாதம் ஆச்சான். பட்ட பகலில் அவங்க ஃபேமிலி சேர்ந்தவங்க வந்து உடுமல்பேட்டையில் பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட திருப்பூர்ல எங்கேயோ பட்ட பகலில் வெட்டியிருக்காங்க 2 பேர்த்தையும். அதில் அந்த பையன் இறந்துட்டான். இவன் நிறைய காயங்களோட ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து பொழைச்சிட்டான். பொழைச்சிட்டு வந்து அப்பா அம்மா மேலேயே கேஸ் கொடுத்து, கேஸ் ரொம்ப நாள் நடந்தது. அவங்க 2 பேர்த்துக்கு தண்டனை கிடச்சிது. நிறையா பேர் சேர்ந்து பண்ணாங்க. சரி, இது ஆணவ கொலை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த ஃப்ரேஸ் மாறி போச்சு. என்னன்னா ஆணவ காதல் அப்படிங்கிறாங்க. அதாவது வேணும்னே உயர்ஜாதி பொண்ணை போய் உயர்ஜாதி பையனை வந்து லவ் பண்ணி வேணும்னே பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு ஃப்ரேஸை கொண்டு வந்துட்டாங்க. இந்த ஜாதியை வச்சுட்டு இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கே புரியல. சரி, அது போகட்டும். இந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருக்கணுமல்ல, நம்ம இந்த மாதிரி பண்ணுறோமே, இதனுடைய பின் விளைவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியாமையா போயிருக்கும். அந்த பொண்ணு செல்வந்தர் வீட்டு பொண்ணு, தெரிஞ்சிருக்கணும். அது ஒரு கெத்து, ஓ நான் பாரு என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னுட்டு போய் இப்போ அந்த பையன் உயிரோடு இல்லை, போயிட்டான். அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் அழுதாங்க, புரண்டாங்க, எல்லாம் பண்ணாங்க. நீ என்ன பண்ண, கொஞ்சம் வருஷம் கழிச்சு நான் சமூக போராளி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எங்கெல்லாம் நடக்குதோ அங்கெல்லாம் போராட்டம் பண்ண போனேன். சரி, நல்ல விஷயம், அதுக்கு உனக்கு அவார்டெல்லாம் கொடுத்தாங்க, நல்ல விஷயம். அதுக்கப்புறம் வேறு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன். ஏன் நான் மறுமணம் செஞ்ச தப்புன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குது. இல்லை, தப்பு கிடையாது. ஆனால் அந்த பையனோட குடும்பத்தை பற்றி நினச்சி பார்த்தியா? உன்னால் உயிரிழந்தானே இந்த சங்கர், அவனோட குடும்பம் இன்னைக்கு நடுத்தருவில் நிற்கிது. அதுக்கு யார் காரணம்? நீ தானே முழு காரணம். நீ எல்லாம் பார்த்துக்கணும் அந்த குடும்பத்தை. விட்டுட்ட, வேற கல்யாணம் பண்ணிட்டு போனேன். அங்கேயாவது ஒழுங்காக இருந்து இருக்குதா உன்னுடைய வாழ்க்கைன்னா? இல்லை. அதான் சொல்கிறேனே, யாருடைய சப்போர்ட்டு ஒரு இன்ட்ராக்ஷன் இல்லாமல் யாராலையும் இந்த சொசைட்டியில் இந்த உலகத்தில் வாழ முடியாது. இப்போ கல்யாணம் போயிட்டு போன பையனையும் நான் பிரிய போகிறேன் அப்படிங்கிறேன்.
பார்த்தியா உன் வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சு? ஒரு கன நேர சித்தம் தடுமாறினதில் உன் வாழ்க்கையே மாறி போச்சு. அந்த பொண்ணை பார்க்கறதுக்கே பாவமாக இருக்குது. சமூக போராளின்னு சொல்லிட்டு நீ வந்து பெண்களுக்காக நான் எதிராக போராடுவேன் அப்படிலாம் சொல்லிக்கலாம். இப்போ உனக்கு வாழ்வாதாரம் என்ன? படிச்சிருந்தீங்கன்னா கூட நீ வேலைக்கு போயிருந்துருக்கலாம். ஆனால் வேலைக்கு போன இடத்துல மட்டும் இந்த சொசைட்டி, இந்த மக்கள் உன்னை சும்மா விட்டுருப்பாங்களா? நீ அந்த மாதிரி பொண்ணு, நீ அப்படி பண்ண இப்படி. ஊர்வாயை மூட உலை மூடி கிடையாது. யார் வேணால் என்ன வேணால் பேசுவாங்க, அதை நீ கேட்டுத்தான் ஆகணும், வேற வழி இல்லை. நீ வேணால் I don't care, இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுடுவேன் அப்படின்னு நீ சொல்லலாம். அதெல்லாம் பிரச்சனை. இதுதான் நடக்கும், இப்படி தான் வரணும், இந்த உலகத்தில் தான் நீ வாழ்ந்தாகணும். என்ன பிரயோஜனம் உனக்கு? இப்போ என்னாச்சு? அப்பா அம்மாவை ஏற்று கேஸ் போட்டு அவங்களுக்கு ஜெயில் தண்டனையெல்லாம் வாங்கி கொடுத்து நான் சிங்கப்பெண் அப்படின்ட்டு இருந்தேன். இப்போ என்னாச்சு? அவங்க எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பாங்க உனக்காக. நான் பெற்று வளர்த்தவங்களை பற்றி கொஞ்சமாக நினச்சி பற்றியா? இல்லை. அப்படி இருக்கிற சமூகத்து பெண் எப்படி இருந்திருக்கணும்? படிப்பை முடித்து வேலைக்கு போய் அப்பா அம்மாவை வந்து சமாதானப்படுத்தி இப்படியெல்லாம் இருக்கும் நான் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய சம்மதத்தை வாங்கி நீ கல்யாணம் பண்ணியிருக்கணும். அது இல்லாமல் அந்த பையனே ஃபைனல் இயர் தான் படிக்கிறான், இன்னும் உனக்கு ஒரு வேலையே வரல. அதுக்குள்ளே நீ கல்யாணம் பண்ணிட்டோ நாங்கள் பாரு என்ன பண்ணுறோம் அப்படின்னு உன் வீரத்தை காட்டினேன். இப்போ என்னாச்சு? இந்த சுச்சுவேஷனுக்கு காரணம் நீ தான், முழுக்க முழுக்க நீ தான் பொறுப்பேற்றுக்கணும். அந்த பையன் போயிட்டான் பாவம், அவங்க ஃபேமிலியும் பாவம். சரி, அத்தை விடுங்க, இந்த சமூகத்தை பற்றி பேச வரேன். அடுத்தது இப்போ வைரலாக இருக்கிற ரிதன்யா, அந்த பொண்ணுடைய மறைவு, மரணம்னு கூட எனக்கு சொல்கிறதுக்கு மனசு வரல, மறைவு எப்படியாச்சும் பார்த்தீங்களா? ரெண்டு பேரும் பெரிய செல்வந்தர்கள், பெரிய செல்வன். இந்த பொண்ணு வீடும் இந்த மாப்பிள்ளை வீடும் பக்கத்தில் பக்கத்தில் 1 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்காங்க. இந்த பொண்ணு அருமையாக பெற்று வளர்த்து படிக்க வச்சு, இந்த பொண்ணு நினச்சிருந்தா நான் வேலைக்கு போகிறேன், ஐடி கம்பெனிக்கு மெட்ராஸில் போயிருந்துருக்கலாம், வேலை செஞ்சுருந்துருக்கலாம், அங்கேயே ஒருத்தர் லவ் பண்ணிவிட்டு அமெரிக்கா போயிருந்துருக்கலாம். நிறைய பேர் இந்த காஸ்ட்டில் யாரும் அமெரிக்காவில் இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லாம் போகிறாங்க வர்றாங்க, எல்லாம் நடக்குது. இந்த பொண்ணு அப்படி இல்லை, வீட்டு அம்மா அப்பா அப்படியே பொத்தி பொத்தி வளர்த்தாங்கன்னு சொல்கிறாங்க பாருங்க, அப்படி பையனை பார்க்குறாங்க. அதுவும் பக்கத்துலேயே வீடு, ஏகப்பட்ட சொத்து எல்லாத்துக்கும். ரெண்டு பேரும் இந்த சொத்து பணம் கணக்கு தான் பார்த்தாங்களே தவிர ஃபேமிலி பார்க்கல. இந்த ரித்தன்யாவோட பேரண்ட்ஸு மாப்பிள்ளைக்கு அவ்வளோ சொத்து இருக்கான், மாத வாடகையே 20 லட்சம் ரூபாய் வருதான். அவர் வேலைக்கு போக வேண்டிய கூட அவசியம் இல்லை, வீட்டுக்கு ஒரே பையன், அத்தனை சொத்தும் அவருக்கு தானே, என் பொண்ணு அங்கே மகாராணி மாதிரி இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு 300 பவுன் நகை போட்டு 1 கோடி ரூபாய் கார் வாங்கி கொடுத்து ஆடம்பரமாக கோடிக்கணக்கில் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணாங்க. அந்த குடும்பத்தை பற்றி விசாரிச்சாங்களா? குடும்பத்தோட கேரக்டர் என்னன்னு விசாரிச்சாங்களா? அந்த வீட்டு வேலை செய்கிறவங்ககிட்ட கேட்டிருந்தா கூட சொல்லியிருப்பாங்க. இல்லை எங்கேயாவது பக்கத்தில் ஃபங்க்ஷனில் அதில் இதில் பார்த்துருப்பாங்கல்ல, பார்த்து அந்த குடும்பத்தை பற்றி கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணு இறந்து போனப்புறம் ஓ அவன் அப்படி இப்படின்னு 100 கதை சொல்கிறாங்க. அதுக்கு முன்னையே விசாரிச்சிங்களா நீங்கள், அந்த பையன் எப்படி, அவங்க குடும்பம் எப்படின்னு? எல்லாரும் காசு காசு காசு, தங்கம் பணம்ன்ட்டு ஏன் தான் இப்படி பறக்கிறாங்கன்னு தெரியல. நீ தங்கத்தையா சாப்பிடுவ, சோறு தான் திங்கணும். அந்த பொண்ணுக்கு சரியாக விசாரிக்காம கல்யாணம் ஆகி 15 நாளைக்குள்ள அந்த பொண்ணு வீட்டுக்கு வருது அழுதுட்டு. என்னன்னு கேட்டால் இப்படி கேட்குறாங்க, 300 பவுன் போடுறேன்னு சொன்னீங்களே, எங்கே இன்னும் காணோம்? இவங்க சொன்னாங்களாம் கொஞ்சம் கொஞ்சமாக போடுவோம், கொடுத்து கொண்டு வருவா, மொத்தமாக எதுக்கு கொடுக்கணும்? இவங்க சொன்னது என்ன, 300 பவுன் போடுறேன், 300 பவுன் பொண்ணு கூடவே அனுப்பிச்சி வைக்க வேண்டியது தானே. இவங்களுடைய கெத்து, அவங்க கெத்து என்ன, போடுறேன்னு சொன்னார்ல உங்கள் அப்பா எங்கே? இதுதாங்க இன்னைக்கு அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் நடக்கிறது இதுதான். எங்கே உன் நகையெல்லாம் காணோம், எங்கே வரைச்சி பார்க்கணும்? 300 பவுன் போடுறேன்னு சொன்னாங்களா எங்கே? இதெல்லாம் அவங்க கேள்வி. ஏம்மா நீ என்ன தங்கத்தையா திங்க போகிற, சோறு தானே திங்க, உனக்கே அவ்வளோ சொத்து இருக்குது, இன்னும் இந்த பொண்ணு கொண்டு வந்தால் உன் வீடு நிறைய போகுதா? இல்லை, அதுக்குள்ளே பையனுக்கு ஒரு பிஸ்னஸ் வச்சு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த ஒரு மாதம் கேப்குள்ளே இந்த பொண்ணு 2 தடவை வீட்டுக்கு வந்துருச்சு அழுதுட்டு, அங்கே என்னால் இருக்க முடியல. அது அந்த வாட்ஸ்அப் மெசேஜில் சொல்லுது, எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போன சரியாக போகும் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர என்னோட கஷ்டத்தை யாரும் புரிஞ்சிக்கலை அப்படிங்குது. அப்போ எவ்வளோ வலி இருக்கணும் அந்த பொண்ணுக்கு, என்ன கஷ்டம்னு யாராவது விசாரிச்சாங்களா? பிறந்த வீட்டில் போப்போ சரியாக போகும் சரியாக போகும்னு சமாதானப்படுத்தினாங்களே தவிர அந்த பொண்ணு என்ன கஷ்டப்பட்டுச்சுன்னு யாராவது கேட்டாங்களா? இல்லை. காசு பணம் தான் இவங்களுக்கு பெருசாக தெரியும். இவங்களுக்கும் சரி அவங்களுக்கும் சரி, 2 பேரும் ஈக்குவல் தான். பொண்ணை கொடுத்துட்டு அப்புறமா இப்போ இவங்க செத்து போன அப்புறம் இதெல்லாம் சொல்கிறாங்க, அவன் அப்படி இவன் இப்படி, இதெல்லாம் முதல்ல விசாரிக்க மாட்டீங்களா? ஜாதகமெல்லாம் குளம் கோத்திரமெல்லாம் பார்த்துருப்பீங்களே, இதை பார்க்கலையா?
என்னங்க அநியாயம்! ஒரு பொண்ணு அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ துன்பப்பட்டு முடியாமல் தற்கொலை பண்ணிச்சு அப்படின்னா, இதை விட பெண்களுடைய நிலைமையை இன்னைக்கு யோசிச்சு பாருங்க. அப்படியே படித்து முன்னேறி உலகத்தில் நம்பர் 1 இருக்குது இந்தியா, அப்படி தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிக்கிறோம். இந்த சொசைட்டியில் நடக்கிற அநியாயம், அது பெண்களுக்கு எதிரான அந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் அப்படிங்கிறது எப்படி நடக்குது பாருங்க. பெண்ணுக்கு பெண்ணே எதிரிங்கிறது சரியாக இருக்குது இந்த விஷயத்தில். அந்த வீட்டில் அந்த பொண்ணை நிற்க வச்சு 4-5 மணி நேரம் அவங்க மாமனார் வந்து கேள்வி கேட்டிருக்கார். இதெல்லாம் எப்போ தெரியுது? அந்த பொண்ணு இறந்து போனப்புறம். அதுக்கு முன்னே உங்களுக்கு தெரியலையா? பொண்ணு கொடுத்தவங்க போய் விசாரிக்க மாட்டிங்களா? அவங்க வீட்டுக்கு போக மாட்டிங்களா? அங்கே பொண்ணு எப்படி இருக்கான்னு போய் பார்க்க மாட்டிங்களா? ஓ, பையன் பணக்கார வீட்டு பையன், அவன் நல்லா பார்த்துக்குவான், மகாராணி மாதிரி இருப்பா என் பொண்ணு அப்படின்னு நினச்சிக்கிட்டீங்க. யாருடைய தப்பு? உங்களுடைய தப்பு. 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது அவங்க வீடு, நீ போய் பார்க்கல. செத்து போனப்புறம் அப்படியா இப்படியா போயிடுச்சு உயிர். இன்னும் அம்மானா வருமா அப்பானா வருமா? அந்த பொண்ணு பட்ட கஷ்டத்தை யாராவது கேட்டிங்களா? இல்லை. அப்படி ஆச்சு ஆச்சுங்களா? இப்போ அந்த பையன் வீட்டில் இருந்து ஜாமீனில் வெளியே வந்துட்டாங்க ஐயா. எல்லாம் பணப்படுத்துகிற பணம் பாதாள வரைக்கும் பாயும் அப்படிம்பாங்க. நீங்களும் அந்த பணத்தை நம்பி தான் அந்த பொண்ணை கொடுத்தீங்க. அவங்களும் பணம் பணம்னு தானே தேடிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட காசு இருக்கு. வந்துட்டாங்க வெளியே. இப்போ வந்து இந்த இன்னும் அந்த பொண்ணுடைய உடற்கூறாய்வு ரிசல்ட் வரலையாம். அது எப்படிங்க எத்தனை நாள் வராமல் இருக்கும்? எல்லாம் வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. என்ன வேணால் நடக்கும், நம்ம தான் உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ரிதன்யா கேஸில் பரிதாபமாக உயிரை விட்ட அந்த பொண்ணுக்கு பரிதாபப்படுறத தவிர, யார் இவங்க பண்ணினது முதல்ல தப்பு. அந்த மாதிரி வீட்டில் இவங்க பொண்ணை கொடுத்துருக்கக்கூடாது. கொடுத்து விசாரிக்காமல் கொடுத்ததுல அந்த பையனும் அவங்க அம்மாவும் அவங்க அப்பா, நம்ம போய் நேரில் ஒன்றும் பார்க்கல. இங்கே வர நியூஸில் வரதை வச்சு தான் நம்ம பேசுகிறோம், நேரில் ஒன்றும் பார்க்கல. ஆனாலும் நம்ம வீட்டுக்கு ஒரு பொண்ணு வாழ வந்திருக்கா, அவளும் நல்ல வசதியான வீட்டு பொண்ணு, உனக்கும் வீட்டில் பொம்பளை புள்ளை இல்லை, அப்போ இந்த பொண்ணை நீ உன் பொண்ணு மாதிரி நினச்சி பார்த்துருக்க வேண்டாமா?
லவ் மேரேஜ் பண்ணிட்டு வர்ற பொண்ணுங்களையெல்லாம் ஏற்றுக்கிட்டு நல்லா பார்த்துக்கிற பேரண்ட்ஸ் எத்தனையோ பேர் இருக்காங்க. உனக்கு சீர்வரிசையோடு இப்படி வந்த பொண்ணை நீ உன் பொண்ணு மாதிரி பார்க்கக்கூடாதான்? அப்படி என்ன உனக்கு ஆசை? காசு வந்து தான் நீ சாப்பிட்ணுமா? அந்த பொண்ணு கொண்டு வந்த தங்கத்தை வச்சு தான் நீ நகை பண்ணி போட்டுக்கணுமா? என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல இந்த ஜனங்களோட மென்டாலிட்டி. இதெல்லாம் இந்த சமூகத்து மக்களுடைய கேரக்டர்ஸ். அதான் இந்த கோகுல்ராஜ் ஒரு கேஸ் வந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒன்றும் இல்லை, திருச்செங்கோடு மலையடிவாரத்தில் காலேஜில் படிக்கிறாங்க ரெண்டு பேரும், அந்த பொண்ணும் இந்த பையனும். சும்மா நின்று ரெண்டு விஷயம் பேசிட்டு போயிருக்கான் அந்த பையன். உடனே அவங்க சமூகத்தை சேர்ந்த ஒரு கட்சி தலைவர், எங்கள் காஸ்ட் பொண்ணுக்கிட்ட நீ எப்படி பேசலான்னு அந்த பையனை பிடிச்சிட்டு கடத்திட்டு போய் அவன் நாக்கறுத்து, அவன் நான் தற்கொலை பண்ணிக்கிறேன் அவன் கைப்பட லெட்டர் எழுத வச்சு அவன் பாக்கெட்டில் போட்டு அவனை கொன்று கொண்டு தண்டவாளத்தில் போட்டு அவன் தற்கொலை பண்ணிட்ட மாதிரி சீன் கிரியேட் பண்ணி இத்தனையும் நடந்திருக்கு. ஒரு அருமையான வக்கீலும் இந்த ஃபொரன்சிக் சயின்டிஸ்ட்டும் சேர்ந்து தான் கண்டுபிடிச்சாங்க, இது தற்கொலை இல்லை கொலை அப்படின்னு. அதுக்கப்புறம் கேஸ் நடந்துச்சு, அவர் வந்து போனாங்க, பிடிச்சாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஜாமீனில் வந்துட்டாராம். பார்த்தீங்களா சொசைட்டி எப்படி இருக்குது, மக்கள் எப்படி இருக்காங்க? இதுக்கெல்லாம் காரணம் அந்த சமூகத்தில் அந்த ஜாதி வெறியும் அவங்க இருக்கிற பணபலம். வேற ஒன்றத்தையும் சொல்ல முடியல. இந்த ரிதன்யா கேஸில் வந்து பாவப்பட்ட ஜன்மம் அது. ரெண்டு பேருமே பணத்தாசை பிடிச்சவங்க. இவங்களும் பணம், அவங்களும் பணம், பணம் பணம் பணம்னு சொல்லி காசு சொத்து சொத்து தான் பார்த்தாங்களே தவிர பொண்ணை கொடுக்கும்போது மனுஷங்களை பார்க்கல. அந்த பொண்ணு அநியாயமாக உயர விட்டுடுச்சு. அதனால் காசு பணத்தை பார்க்காதீங்க மக்களே. அடுத்தது கூட நிறைய கேஸ் வந்துருச்சு, நிறைய நடக்குது. இப்போ தான் ஆணவ கொலைங்கிறதுக்கு பதிலாக ஆணவ காதல்னு பேர் வச்சுட்டாங்க. சரி, அது போட்டோம், ஜாக்கிரதையாக இருங்க பொண்ணை பெற்றாங்க. ஆனால் இப்போ வேலைக்கு போகிற பொண்கள் பண்ணுற அலப்பறை தாங்க முடியல. இந்த நீயா நானா பார்த்தீங்கன்னா அடட்டட்ட அந்த பொண்ணுங்க பேசுகிறது அது தனியாக ஒரு வீடியோ தான் போடணும் நம்ம. அதுக்கப்புறம் இப்போ யூடியூப்பில் வந்து ரொம்ப வைரலாக வர்றது என்னன்னா, ஆளாளுக்கு ஒரு யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணி, நான் முதலே சொல்லியிருந்தேன், ஒரு கேமராமேனை கூட்டிகிட்டு போய் ஒருத்தரை வந்து ஒருத்தர் இன்டர்வியூ பண்ணுறது, அந்த மீடியா இந்த மீடியா அப்படியாக்கும் இப்படியாக்கும்னு சொல்லி எது எதுலையோ வருது, நிறைய வீடியோஸ் வருது. அதாவது மூத்த பத்திரிகையாளர், சமூக செயற்பாட்டாளர், மூத்த எழுத்தாளர் அப்படின்னு அவங்களையெல்லாம் கூப்பிட்டு வச்சுட்டு அந்த பழைய கதையெல்லாம் கிண்டி இவங்க வந்து வீடியோ போடுறது. பழைய இதில் நான் சினிமாக்காரனாக இருந்தேன், நான் வந்து பத்திரிகையில் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இஷ்டத்துக்கு வீடியோ போட்டுட்ருக்கிறாரு. ஒரு குடும்பத்துடைய அந்தரங்கத்தை எல்லாம் போட்டுட்ருக்கிறாரு. அந்த மாதிரி இப்போ ஒருத்தர் வந்திருக்காரு, ஏகமாக அந்த செலிப்ரிட்டிஸ் எல்லாம் திட்டுறது. இப்படியே திட்டுனா நம்ம பெரிய ஆள் ஆயிடலாம், நம்மளுடைய சேனலில் வீடியோ எல்லாரும் பார்ப்பாங்க, நமக்கு யூடியூப்லேருந்து காசு வரும், நம்மளை பற்றி எல்லாரும் நம்ம பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் நெகட்டிவாக திட்டி திட்டியே நீ பெரிய பெரிய ஆள் ஆகிட முடியுமா என்ன? ஒருத்தர் அப்படி தான் திட்டிட்டு நல்லா வாங்கி கட்டிட்டும் இருக்கிறாரு. நிறைய பேர் அப்படி தான் போடுறாங்க. அவங்க வீடியோஸ் எல்லாம் எல்லாம் பார்ப்பாங்க, நம்மளும் பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டபடி பேசுறது. அதாவது இப்போ லைம் லைட்டில் செலிப்ரிட்டிஸாக இருக்கிறவங்கள பற்றி நெகட்டிவாக பேசுறது. அவங்க கேரக்டர் என்ன, அது என்ன, இது என்ன, நீ அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும், உன்னை நம்பி 3 பொம்பளை வந்தா, பொண்டாட்டி கட்டினா, ஓடி போயிட்டா, போயிட்டு போகிறா, உனக்கு என்ன? அவங்க வீட்டில் அது அவருடைய பர்சனல், நீ ஏன் அதை உன் வீட்டை பற்றி யாராக பேசுனாங்களா? இல்லை இல்லை. அப்புறம் சிஎம்மை பற்றி பேசுறது, அப்புறம் வந்து மற்றவங்கள பற்றி அதுவும் கண்டபடி பேசுறது. ஒரு வரமுறை இல்லாமல், ஒரு பப்ளிக்கில் என்ன பேசணுங்கிற ஒரு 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 இதே இல்லாமல், ஒழுக்கமே இல்லாமல் கண்டபடி ஒருத்தர் பேசுகிறார். இப்போ இத்தனை பேர் பேசிட்டு இருக்கிறாங்க, இப்போ புதுசாக ஒருத்தர் ஜாயின் பண்ணியிருக்கிறார். அவர் வந்து இப்போ சின்ன திரையில் நடிக்கிற ஒரு நடிகராமா. அவர் கூட ஒரு சின்ன திரையில் வந்தார் மருமகள்னு சொல்லிட்டு மகளை நினச்சி அப்படி அழுகுறாரு. பார்க்க சகிக்கலை அவர் அழுகிறத. நான் அப்பயே சொல்லியிருந்தேன், இதில் வராரு, அது பார்க்க சகிக்கலை அப்படின்ட்டு. அவர் இப்போ பேசுகிறாரு, அப்படி பேசுகிறாரு. தேவையா? நல்ல விஷயத்த சொல்லுங்க, பாசிட்டிவாக சொல்லுங்க, இளைஞர்களுக்கு சின்ன குழந்தைங்களுக்கு நல்லதை சொல்லிக் கொடுங்க. அதை விட்டுட்டு இப்படி அடுத்தவங்களை திட்டி திட்டியே நீ பெரியவனாகணுமா, உனக்கு காசு சம்பாதிக்கணுமா? அப்படி காசு சம்பாதிக்கிறதுக்கு அதான் ஒருத்தர் சொல்கிறார், என்ன வாழ வைக்கும் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம் அப்படின்னு ஒருத்தர் ஆரம்பிப்பார். வாழ வைக்கும், அந்த வாழ வைக்குங்கிறது கூட சொல்ல மாட்டாங்க சரியா. அவங்கள மாதிரி இவரும் தானும் திட்டி திட்டி எழுதுனா நம்ம வீடியோ நல்லா வைரல் ஆகிடும், நமக்கும் யூடியூப்லேருந்து நிறையா காசு வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இப்போ ஆரம்பிச்சிருக்காரு. இன்னும் அது எந்த வரைக்கும் போகுதோ தெரியல. ஓகேவா? அதனால் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி பேசுகிறவங்க கொஞ்சம் நாகரிகம், சோஷியல் நாகரிகம் தெரிஞ்சு பேசுங்க, நல்லதாக பேசுங்க, நல்லதை எடுத்து போடுங்க. எத்தனையோ வீடியோஸ் வருது, எத்தனையோ வேலை செய்கிறவங்கள பற்றி வருது, ரொம்ப கஷ்டப்படுறவங்கள பற்றி வருது, அதெல்லாம் பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுங்கள், அவங்களுக்கு உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. இப்படி அடுத்தவனை திட்டியே நீ காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க.
இன்னொன்று, இப்போ வர இந்த சேனலில் வர தொடர்களையெல்லாம் நான் சன் டிவி மட்டும்தான் பார்க்குறேன். அதில் வந்து கயல்னு ஒரு சீரியல் வந்துட்டுருக்கு. டடடடடட கண் கொண்டு பார்க்க முடியல. எத்தனை வருஷத்துக்கு தான் வரும்னு தெரியல. அந்த ஒரு பொண்ணு ஒன்றுமே இல்லை வீட்டில், அவ்வளோ பெரிய வீடு, அத்தனை பேர் எப்படி சாப்பிட்றாங்க, எப்படி துணிமணி போட்டுக்கிறாங்க, எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, எல்லாம் ஃபேஷன் ஃபேஷனாக சாரி கட்டிட்டு வர்றாங்க, ஜுவல்ஸ் போட்டுக்கிறாங்க, எப்படி சாப்பிட்றாங்கன்னு தெரியல. 5 லட்ச ரூபாய்க்கு ஒரு ஹோட்டல் கட்டுறாங்க. நம்ப முடியுதுங்களா? 5 லட்ச ரூபாய்க்கு யாராவது ஹோட்டல் வாங்க முடியுமா? அதில் சாப்பாடு எல்லாம் வீட்டில் இருக்கிறவங்களே போய் தோசை சுடுறாங்களா, பரிமாறுறாங்களா, எல்லாம் பண்ணுறாங்களா. நம்புகிற மாதிரி பண்ணியா இதுவை அதை கண் கொண்டு சீக்கிரம் முடித்தாலாவது பரவாயில்ல. முதல்ல அந்த பொண்ணு ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறா, அப்புறம் வீட்டு வேலையெல்லாம் செய்கிறா, பாத்ரூம் கழுவி விட்றா, எல்லாம் பண்ணுறா. அப்புறம் இப்போ வந்துட்டு ஹோட்டல் ஆரம்பிக்கிறா. அவங்க புருஷன் காட்டுற ஒருத்த ஏழின்னா பெரிய பணக்காரன், அவ்வளோ MBA படித்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தவன், அவனுக்கு ஒரு வேலை தேடிட்டு போக முடியாதா? வேலை கொட்டி கிடக்குது. வேலை தேடி போகாமல் இந்த பொண்ணு வீட்லேயே உட்காந்துட்டு டேபிள் துடைக்கிறான். நம்ம இதெல்லாம் வந்து நம்ப முடியுதுங்களா? நம்ப முடியாத எல்லாம் காட்டுறாங்க. அப்புறம் இந்த 3 முடிச்சு தொடரில் வர அந்த மாமியார் கேரக்டர் சுந்தரவல்லி, அதோட ஹேர் ஸ்டைலே ஒன்றும் நம்ப முடியலைங்க. என்னமோ இங்கிடி ஒரு கொண்டை வச்சுட்டு இருக்குது, அப்புறம் இப்படி இது வரைக்கும் ஒரு முடி தொங்குது. ஒரு நாள் ஃபேஷனாக இருக்கணுன்னாலும் ஆர்டிஃபிஷியல்னாலும் நம்புகிற மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைல் பண்ணுங்க. நம்பவே முடியாத ஹேர் ஸ்டைல் எதுக்குங்க வச்சா? அப்புறம் இந்த ஆதிரை ஹேர், வீட்டுக்கு புருஷன் காசு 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 நலையிறான். நாம ஒரு வீடு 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 நலையிறானா. இந்த வீட்டுக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன். அவங்க குடும்பத்தில் 2 தங்கச்சி இருக்காங்க, அப்பா இருக்கிறாரு, பாட்டி இருக்கிறாரு, அவங்களெல்லாம் காப்பாற்ற வேணும்னு தெரியலையா? வீட்டுக்கு வீடு வீடுன்னு அலையிறாராமா. ஐயோ ஐயோ, ஒன்றும் நம்ம இதெல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கு கண்ணே பத்தலை. வேண்டாத தொடரையெல்லாம் சீக்கிரம் முடித்து ஒரு நல்ல தொடரை போடுங்க. அந்த காலத்துலேருந்து அதே தான் வந்துக்கிட்டு இருக்குது. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த ஒரு விசேஷ நாட்கள்லாம் ஒரு பட்டிமன்றம் ஒன்று போடுறாங்க பாருங்கள். இந்த சன் டிவி ஆரம்பத்த காலத்தில் இருந்து சாலமன் பாப்பையாவும் இந்த பாரதி பாஸ்கரும் இந்த ராஜாவும் அடடடடடா பார்த்து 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 கேட்டு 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 கண்ணில் ரத்தம் வருது, காதில் ரத்தம் வருது. இதையெல்லாம் பார்க்கவே முடியல, வேற மாற்றுங்க அப்படின்னு சொல்லி நான் மாற்றுங்க அப்படின்னு சாலமன் பாப்பையா மாதிரியே நம்மளும் குரல் கொடுக்க வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் நான் பேசுனதை இதுதான் உங்களுடைய எண்ணமாகவும் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன்.
சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த எபிசோடில் உங்களை பார்க்குறேன். நான் வந்து ஹிந்தி ஸ்போக்கன் போட்டுட்ருக்கிற வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன உங்களுக்கு வேறு என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா அதை பற்றி நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். Thank you, bye.